போன புதன்கிழமை தேவனுடைய சுகமளிக்கும் ஆராதனையின் போது தேவனுடைய மகிமை எங்கள் மத்தியிலே அபரிவிதமாய் வந்து இறங்கினது. எவரும் கரங்களை வைக்காமலே தேவன் தம்முடைய பிள்ளைகள் மேலாய் மனதுருகி அவர் கரங்களை வைக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா. ஆராதித்துக் கொண்டிருக்கும் போது சகோதரி சுபாஜினி தேவனுடைய ஒரு தொடுகையை உணர்ந்தார். நான் என்ன நடந்தது என்று நாங்கள் கேட்ப வேண்டாம். புதன்கிழமை நான் கேட்கக்குள்ள அவளால் பேச முடியவில்லை. அவளுடைய வாயில இருந்து கைகள்லேருந்து கால்கள் வரை நடுங்கிக் கொண்டே இருந்தது. அந்த சம்பவத்தை அவள் அடைந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு பிறகும் அவளால் பேச முடியவில்லை. என்ன நடந்தது சுபாஜினி?
நான் திங்கட்கிழமை வரையும் தேவனுடைய வல்லமை, பிரசன்னம், அபிஷேகம் இல்லாமல் இருந்தேன். ஆனாலும் எனக்குள்ளே ஒரு போராட்டம், விடுதலை இல்லை. ஏன் ஆண்டவரே இப்படி நடக்குது எனக்கு என்று நான் ஒரே ஜெபித்து கொண்டிருந்தேன். ஆனாலும் எனக்கு புதன்கிழமை எத்தனை மணிக்கு மீட்டிங் என்றே தெரியாது. பாசி கூட செவ்வாய்க்கிழமை போய் கொண்டிருக்கும் போது நாளைக்கு அந்த புதன்கிழமை மீட்டிங்க்கு நீ போன்னு சொல்லி என்னுடைய மனதிலே ஏவிக்கொண்டே இருந்தது. அப்போ நான் 4 மணிக்கு போகிறதா 5 மணிக்கு போகிறதாண்டு ஒரே டைம் தெரியாமல் இருந்தேன். அப்படி இந்த 4 மணிக்கு 5 மணிக்கு வந்தேன். ஆனாலும் தொடங்கவில்லை. நான் வந்து ஒரு 2 நிமிஷத்தினால் ஆராதனை தொடங்கிவிட்டது. அப்போது நான் ஜெபித்தேன், இன்றைக்கு எனக்கு உங்களோட வல்லமை பிரசன்னம் இறங்க வேண்டும், எனக்கு இறங்கியே ஆக வேண்டும் என்று நான் ஜெபித்தேன். ஆனாலும் என்னை அறியாமல் என்னை தூக்கி எறிந்து விட்டது. நான் அவ்வளோ என் உடமை கட்டுப்படுத்தியுமா நான் எறிந்து விட்டது. அவருடைய பிரசன்னம் அபிஷேகம் என்னை காலிருந்து தலை வரைக்கும் நிரப்பினது.
ரைட். இப்போ அந்த அபிஷேகத்தை நீங்கள் பெற்றோடனே நீங்கள் தூக்கி எறியப்பட்டீங்க. அதுக்கு பிறகு வந்த நாட்கள் புதன் முடிஞ்சு வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாட்களுக்கு பிறகு இருக்கிறோம். இப்பொழுது நீங்கள் என்னத்தை உணர்றீங்க, என்னத்தை அனுபவிக்கிறீங்க?
நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். எந்த நேரமும் எனக்கு அவர் இயேசு பிரசன்னம் இருக்கிறது. அவரையே நான் நாவிலே துதித்து கொண்டிருக்கிறேன். இரவில் படுக்கும்போது 12 மணிக்கெல்லாம் எழும்பி விடுகிறேன் ஜெபிப்பதற்கு. 12 மணியிலிருந்து 4 மணி மட்டும் ஜெபிக்கிறேன். அப்போ அம்மா வந்து கேட்பாவே, என்ன இவ்வளோ நேரத்துக்கு படுக்கலையான்னு. நான் அப்பவும் சொல்லுவேன், இயேசு என்னோட கூட இருக்கிறார், நான் அவரையே துதித்து கொண்டிருக்கிறேன் அம்மான்னு நான் சொல்லுவேன். இன்று கூடி எனக்கு ஆராதனைக்கு வர தடையாக இருந்தது. ஆனாலும் என்னுடைய தடையெல்லாம் முறித்து தேவன் இந்த ஆராதனைக்கு வர எனக்கு கிருபை செய்தார்.
ஆமென். கரங்களை தட்டி ஹல்லேலூயா.